வரைபடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற தள உருவங்களான செவ்வகம் E F G H செவ்வகம் A B C டியும் உருமாற்றங்களாகிய டிரான்ஸ்லேட்னு சொல்லக்கூடிய இடமாற்றம், ரொட்டேட்னு சொல்லக்கூடிய சுழற்றுதல், ரிஃப்ளெக்ட்னு சொல்லக்கூடிய பிரதிபலித்தல், டிலேட்னு சொல்லக்கூடிய பெரிதாக்குதல் மூலியமா வடிவொத்தவையா அப்படின்னு கண்டறிய போறோம். இங்க நான்காம் கால் பகுதியில உள்ள நாற்கரம் ஏ பி சி டி ஆனது முதலாம் கால் பகுதியில உள்ள E F G H செவ்வகத்தின் மீது இடமாற்றம், அதாவது டிரான்ஸ்லேட் செய்யப்படும் போது ஏ பி அப்படிங்கிற பக்கமானது இ ஹெச் அப்படிங்கிற பக்கத்தோட இணைகிறது. இப்போ ஏ பி அப்படிங்கிற பக்கத்தை இடதுபுறமா
ஏ பி அப்படிங்கிற பக்கம் இ எஃப் பக்கத்தோட ஒன்றிணையுமாறு நாம சுழற்றணும்.
ஆ இப்போ
ஏ பி அப்படிங்கிற பக்கம் இ எஃப் பக்கத்தோட
இணைஞ்சிடுச்சு. அடுத்து டிலேட்னு சொல்லக்கூடிய உருமாற்றத்தை செஞ்சு இது வடிவொத்த உருவமா அப்படின்னு பார்த்துடுவோம். இப்ப இங்க ஏ பி சி டி அப்படிங்கிற செவ்வகத்தை E F G H அப்படிங்கிற செவ்வகத்தின் மேல சுருக்கும் போது E F G H மேல ஏ பி சி டி ரொம்ப சரியா பொருந்துது. ஆக ஏ பி சி டி அப்படிங்கிற செவ்வகமும் E F G H அப்படிங்கிற செவ்வகமும் வடிவொத்த உருவங்கள் ஆகும். ஆமா, ரெண்டு செவ்வகங்களும் இங்க வடிவொத்த உருவங்கள். அடுத்ததா மேலும் ஒரு உருவமான முக்கோண வடிவத்தின நாம இங்க வடிவொத்த உருவமா இல்லையா அப்படின்னு சரி பார்ப்போம். இப்போ வரைபடத்துல இருக்கக்கூடிய மூன்றாவது கால் பகுதியில இருக்கக்கூடிய D E F அப்படிங்கிற முக்கோணத்தினையும் ரெண்டாம் கால் பகுதியில இருக்கக்கூடிய ஏ பி சி அப்படிங்கிற முக்கோணத்தினையும் பரிசோதிச்சு பார்க்கலாம். இங்க D E F முக்கோணமானது பெருசாவும் ஏ பி சி முக்கோணமானது கொஞ்சம் சின்னதாகவும் இருக்குது. ஏ பி சி அப்படிங்கிற சின்ன முக்கோணத்தை டிரான்ஸ்லேட்னு சொல்லக்கூடிய இனமாற்றி பெரிய முக்கோணமான டிஇஎஃப்ல இணைக்கலாம். இப்போ சி அப்படிங்கிற முனையானது எஃப் ஓட இணைகிறது. இங்க ரொட்டேட்னு சொல்லப்படுற சுழற்சி தேவையே கிடையாது. ஆக நாம பெரிதாக்குதல், அதாவது டிலேட்டின் மூலியமா உருமாற்றம் செய்ய முயற்சி செய்வோம்.
அடடா, இங்க இந்த ரெண்டு முக்கோணங்களும் வடிவொத்தவையா இல்ல. ஏன்னா சி எஃப்பும் பொருந்துது, பி இயும் கூட பொருந்துது. ஆனா ஏவும் டியும் பொருத்தமா இல்லாம வெவ்வேறு இடங்கள்ல இருக்குது. இப்படி வெவ்வேறு இடமா இருக்கிறதுனால நிச்சயமா இது வடிவொத்த முக்கோணங்கள் கிடையாது. அப்படின்னா இந்த ரெண்டு முக்கோணங்களும் வடிவொத்தவை கிடையாது.